அண்மை செய்தி. ஈரோடு மாவட்டம் திம்பம் மலைப்பாதையில் கார் மீது கரும்பு ஏற்றி சென்ற லாரி கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் காருக்குள் சிக்கிய மூன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றனர். விவரங்களை செய்தியாளர் கனகராஜ் வழங்கிட கேட்கலாம். கனகராஜ், வணக்கம். விபத்திற்கான காரணம் என்ன? தற்போது உயிரிழந்தவர்களின் பின்னணி என்ன?
வணக்கம். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்துள்ள அடர்ந்த வனப்பகுதியில் இருபத்தி ஏழு கொண்டை ஊசி வளைவுகளுடன் கூடிய திம்பம் மலைப்பாதை அமைந்துள்ளது. தமிழகம் கர்நாடக மாநிலங்களை இணைக்கும் சத்தியமங்கலம் மைசூர் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள இந்த மலைப்பாதை வழியாக இரு மாநிலங்களுக்கிடையே வாகன போக்குவரத்து நடைபெற்று வருகிறது. மேலும் தாளவாடி மலைப்பகுதியில் உள்ள கிராமங்களில் விளைவிக்கப்படும் கரும்புகள் வெட்டி லாரிகளில் பாரமேற்றப்பட்டு இந்த திம்பம் மலைப்பாதை வழியாகவே சத்தியமங்கலத்தில் உள்ள தனியார் சர்க்கரை ஆலைக்கு கொண்டு வரப்படுவது வழக்கம். அதன்படி இன்று காலை தாளவாடி மலைப்பகுதியிலிருந்து கரும்பு பாரம் ஏற்றிய லாரி திம்பம் மலைப்பாதை வழியாக சத்தியமங்கலம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. அதாவது திம்பம் மலைப்பாதையின் இருபத்தி ஏழாவது கொண்டை ஊசி வளைவருகே லாரி வந்து கொண்டிருந்த போது திடீரென லாரி கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் கவிழும் கவிழும் போது சாலையோ ஓரம் லாரியை ஒட்டி சென்ற ஒரு கார் மீது கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் கரும்பு பாரம் முழுவதும் காரின் மீது விழுந்ததால் காரில் பயணம் செய்த ஆறு பேரும் அந்த காரினே காரிலேயே சிக்கினர். அப்போது அவ்வழியே வந்த வாகன ஓட்டுநர்கள் உடனடியாக ஆசனூர் போலீசாருக்கும் ஆசனூர் தீயணைப்பு துறையினருக்கும் தகவல் தெரிவித்துவிட்டு கார் மீது விழுந்து கிடந்த கரும்பு துண்டுகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். சுமார் ஒரு ஒரு மணி நேரம் போராடி கரும்பு துண்டுகளை அகற்றிவிட்டு பின்னர் காரில் இருந்தவர்களை மீட்டனர். அதில் மூன்று பேர் உயிருடன் மீட்கப்பட்டனர். அவர்களுக்கும் காயம் ஏற்பட்டிருந்தது. படுகாயம் அடைந்த மூன்று பேர் மீட்கப்பட்டு ஆம்புலன்ஸ் வாகனம் மூலம் சத்தியமங்கலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இருப்பினும் அந்த படுகாயமடைந்த மூன்று பேர், அதாவது நம்பியூரை சேர்ந்த குமார், சத்தியமங்கலம் அருகே உள்ள கஞ்சநாயக்கனூரை சேர்ந்த செல்வராஜ் மற்றும் சென்னையன் ஆகிய மூன்று பேரும் மருத்துவமனை கொண்டு செல்லும் வழியிலேயே உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. தற்போது அவர்களது மூன்று பேரின் உடலும் சத்தியமங்கலம் அரசு மருத்துவமனையில் உள்ள சவக்கிடங்கில் வைக்கப்பட்டுள்ளது. மற்ற காயம்பட்ட மூன்று பேருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக கோவை மற்றும் பெருந்துறை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தற்போது ஏற்பட்டுள்ள இந்த விபத்தானது இந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது இறந்தவர்களின் உறவினர்கள் சத்தியமங்கலம் அரசு மருத்துவமனையில் கூடி அழும் காட்சி சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ரைட், விரிவான தகவல்களை வழங்கியதற்கு நன்றி கனகராஜ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.